கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இடைவிடா சகாய அன்னை நாமத்தினால் வாழ்த்துக்களும் ஆசீரும். மதுரை உயர் மறை மாவட்டத்தில் உள்ள அஞ்சல் நகர் பங்கானது எங்களது இரட்சகர் சபையினரால் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இடைவிடா சகாய அன்னைக்கு சிறப்பாக நவநாள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த எளிய பக்தி முயற்சியின் வழியாக ஆயிரக்கணக்கானோர் பலன் பெற்றிருக்கிறார்கள் பலன் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது நடப்பு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு வருகின்ற சனிக்கிழமை பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி இந்த நவநாளின் இரண்டாயிரத்தி ஐநூறாவது வாரத்தை எட்டுகிறோம். அந்த நாள் மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாக அமையப் போகின்றது. பல்வேறான நிகழ்ச்சிகள், திருப்பலிகள், ஜெபங்கள் இங்கே வைக்கப்பட போகின்றன. அன்று காலை ஒன்பது மணிக்கு எங்களது பெங்களூர் மறை மாநில இரட்சகர் சலை தலைவர் ரெவரண்ட் ஃபாதர் எட்வர்ட் ஜோசப் அவர்களால் ஆங்கிலத்தில் திருப்பலியும், காலை பதினோரு மணிக்கு மதுரை உயர் மறை மாவட்ட முதன்மை குரு ரெவரண்ட் ஃபாதர் ஜெரோம் எரோனிமஸ் அவர்களது தலைமையில் கூட்டு திருப்பலியும், மாலை ஆறு மணிக்கு பாளையங்கோட்டை மேனாள் ஆயர் ரெவரண்ட் டாக்டர் ஜூட் பால்ராஜ் ஆண்டகை அவர்களது தலைமையில் கூட்டு திருப்பலியும் நடைபெறும். எனவே இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டு இறைவனது ஆசிரை அன்னையின் வழியாக பெற்று செல்லவும், மேலும் அந்த நாளிலே இந்த ஆலயத்திற்குள் வந்து இந்த அன்னையினுடைய அற்புத கெபி முன்பாக ஜெபித்து அவரது நிறைவான ஆசிரை பெற்று செல்ல உங்களை பாசத்தோடு வரவேற்கிறேன். மரியே வாழ்க.